சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அருணகிரிநாதன் திருவேரகம் திருப்புகழ், சுவாமிமலை திருப்புகழ். செகமாயையுற்று என் அகவாழ்வில் வைத்த திருமாது கற்பம் உடல் ஊறி தசமாதமுற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகாவாவின் உச்சி விழியனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முலைமேல் அணைக்க வருநீத முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதனக்கு உன் அடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே.